வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, எந்த ஒரு காரணம்னாலும் ரத்து செய்யப்படக்கூடிய முதல் ரயிலாக இந்த ட்ரெயின் தான் இருக்குது. அடிக்கடி ரத்து செய்யப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. நந்தா படத்தில் கருணாஸ் சொன்ன மாதிரி, வண்ணாந்துறையில் உள்பாவாடை காணாம போனாலும் என்னையை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க இவர் ஆர்டர் அப்படின்ட்டு அந்த கோர்ட்டு சீனில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி எந்த ஒரு விசேஷம் அப்படின்னாலும் முதல்ல ரத்து செய்யப்படக்கூடிய ரயில் இந்த ரயிலாக தான் இருக்குது. இப்போது பூரி ஜெகநாதர் கோயிலில் நடைபெறக்கூடிய திருவிழானால இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த ரயில் அப்படின்னா, அரக்கோணத்தில் இருந்து சேலம் வரைக்கும் செல்லக்கூடிய மெமு ட்ரெயின். ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிறு தவிர மற்ற எல்லா நாட்களும் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில் 5:15 மணிக்கு கிளம்பி அன்னைக்கு 10:50 மணிக்கு காலையில் சேலம் செல்லக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் 16087 அப்படிங்கிற ரயில் நேற்றிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த ரயில் பட்டிகள் அனைத்துமே பூரி கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, ஒடிசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதுனால இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 16088 அப்படிங்கிற நம்பரில் சேலத்தில் இருந்து ஈவினிங் 3:30 மணிக்கு கிளம்பி நைட்டு 8:45 மணிக்கு அரக்கோணம் செல்லக்கூடிய இந்த ரயில், காலையில் கிளம்பி ஈவினிங் அரக்கோணம் வரக்கூடிய இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லவே இல்லை. காரணம், இந்த ரயில் பெட்டிகள் ஒரிசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு தகவல் மட்டும் இருக்கிறது. அடிக்கடி ரத்து செய்யப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதனால பல்வேறு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வேலைக்கு செல்றவங்க குறிப்பாக அதிகப்படியான மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்துகிறாங்க. நிச்சயமாக இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும், அடிக்கடி ரத்து செய்யப்படக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறதும் இருக்கிறது. எங்கே எது நடந்தாலும் ரத்து செய்யப்படக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய இந்த ரயிலை ஏன் ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் இருந்துக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் தயவு செய்து இதை பரிசீலனை செஞ்சு இந்த ரயிலை தொடர்ந்து இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நம்ம சேனலின் வாயிலாக நம்ம தெரிவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆக மறு அறிவிப்பு வரும் வரை அப்படின்னா எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.